செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நீ நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் அது எனக்கும் தானே. அன்னை தமிழுக்கும் வாகை தமிழ் சங்கத்தினருக்கும் கார்னிகாவின் இனிய வணக்கம். மழலை மொழி மாதரசிக்கான போட்டியில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு எதிர்காலத்தில் நான். தாய் தந்தையருக்கு நல்ல மகளாக, தாத்தா பாட்டிக்கு நல்ல பேத்தியாக, வகுப்பில் முதல் மதிப்பெண்கள் வாங்கும் ஆசிரியரின் நல்ல மாணவியாக, நடனத்தில் சிறந்த நாட்டிய மங்கையாக, பேசுவதில் சிறந்த பேச்சாளராக, கதை சொல்லுவதில் சிறந்த கதை சொல்லியாக இன்று வலம் வரும் நான் எதிர்காலத்தில் இதோடு சேர்த்து ஆகப்போவது சர் சி.வி. ராமன் ஐயா அவர்களைப் போலவும் அப்துல் கலாம் ஐயா அவர்களைப் போலவும் சிறந்த அறிவியல் அறிஞராவதே என் லட்சியமாகும். பறக்க தயாராகிவிடு, சிறகுகள் தானே முளைக்கும் என்பார்கள் சான்றோர்கள். ஆம், எதிர்காலத்திற்கு இன்றே விண்வெளி வீராங்கனைகளான கல்பனா சாவ்லா மற்றும் சுனிதா வில்லியம்ஸ் அம்மா அவர்களைப் போலவும் பறக்க தயாராகிவிட்டேன். தூக்கத்தில் காண்பது கனவல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வதே கனவு என்றார் அப்துல் கலாம். ஆம், ஒவ்வொரு இரவு பொழுதும் நான் தூங்கும் பொழுது நான் அறிவியல் அறிஞராக ஆகப் போவதாக கனவு வரும். அது என்னை தூங்க விடாது. தினமும் காலையில் அறிவியல் சார்ந்த புத்தகத்தை நான் படிப்பேன். இதற்கு என் பெற்றோரும் ஆசிரியர்களும் உறுதுணையாக இருக்கிறார்கள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்னும் வள்ளுவரின் வாய்மொழியின்படி நான் குற்றமற கற்று அதன்படி நிற்க வேண்டும் என எண்ணுகிறேன். நான் மாணவ செல்வங்களே, நும்பால் மாசுகள் நேர்கையிலே நானிட பேசிடுவான், உங்கள் நன்மையை நாடிடுவான். குற்றம் புரிந்துவிடின் உங்கள் கொள்கை திரிந்துவிடின் சற்றும் தயங்கலில்லான் வன்சொல் சாற்றிட முன் வருவான். என் குற்றத்தை யாராவது எடுத்து கூறினால் அதை நான் அன்போடு ஏற்றுக்கொள்வேன். தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும் என்னும் வள்ளுவரின் வாக்கை தெய்வ வாக்காக கொண்டு நான் என் லட்சியத்தை அடையும் வரை அயரா முயற்சி செய்வேன். நம் வழியை நாம் உணர்ந்தால் உயிரோடு இருக்கிறோம் என்பது பொருள். பிறர் வழியை நாம் உணர்ந்தால் நாம் மாண்புள்ள மனிதனாக இருக்கிறோம் என்பது பொருள். எதிர்காலத்தில் நான் அறிவியல் அறிஞராக மட்டும் இருக்க போவதில்லை, நான் மாண்புள்ள மனுஷியாக இருக்கவும் எண்ணுகிறேன். தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனவாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு நட்பின் மாயம். பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்றான் பாரதி. அவன் கண்ட காரிகையைப் போல இக்கார்ணிகையும் வீழ மாட்டாள். நன்றி, வணக்கம்.